என் அன்பு குழந்தையே, உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். வருகின்ற புது வருடம் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நான் நிகழ்த்தப் போகிறேன். என் தங்கமே, உன் பொறுமைக்கு நான் நிச்சயம் ஒரு பரிசை தருவேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. நீ முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். இந்த சாயியின் ஆசியோடு நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் திறந்து மற்றவருக்கு நல்லது செய்கிறீர்களோ அந்த அளவு மனம் தூய்மையாகும். கடவுள் அதில் குடியிருப்பார். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக நீ மனம் புண்படாதே. நீ பழகும் எல்லோருமே உன் புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்க முடியாது. வன்முறை மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை விட மோசமானது. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொள்பவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தனது அச்சத்திலிருந்து மீண்டு வருபவர்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர். நமக்கு நாம் தான் உண்மையான எதிரி. நம் கோபம், அவசரம், பதட்டம், பேராசை இவைதான் நமக்கு எதிரிகளாக இருந்து செயல்படுபவை. கோபம் எதிரிகளை ஏற்படுத்துவதோடு நின்று விடுவது இல்லை, அது நமக்கு வேறு வடிவத்தில் திரும்பி வரும். பதற்றம் ஏன் ஏற்படுகிறது என்று ஆராய்ந்தால் அதற்கு முக்கிய காரணம் திட்டமிடாமைதான். கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். யார் தங்களின் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிக கோபத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் தனக்கு மேலே உள்ளவர்களிடம் அதிகமாக குலைப்பவர்களாக இருப்பார்கள். ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை வாழ்பவர் எல்லா செயல்களிலும் பதற்றம் அடைகிறார். இந்த உலகில் எல்லோருமே நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவது இல்லை. அது தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நாம் நோயாளியாக வேண்டும்? கோபத்தை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வை நாம் பெற வேண்டும். நம் வாழ்க்கையில் அனைவருக்கும் துன்பங்கள் வரும். துன்பங்களும் கவலைகளும் இல்லாத மனிதர்களே கிடையாது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடக்கூடாது. அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அன்பு தங்கமே, வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் உண்டு. அது தயக்கமும் முயற்சியின்மையும் தான். துணிச்சலை தோழனாக்கி கொண்டால் தயக்கம் என்னும் எதிரியை விரட்டியடித்து தன்னம்பிக்கையை வளர்க்க முடியும். தயக்கத்தை விட்டு ஒழித்தாலே வெற்றி விரைந்து ஓடி வரும். தயக்கத்தை விரட்டும் முதல் யுத்தி நேர்மறை எண்ணங்கள்தான். என்னால் முடியும் என்ற எண்ணம் தரும் நம்பிக்கை தயக்கத்தை விரட்டி அடிக்கும், வெற்றியை தேடித்தரும். என்னால் முடியுமா என்ற தயக்கம் தோல்வி என்னும் படுகுழியில் தள்ளிவிடும். யாரும் என் பேச்சை கேட்க மாட்டார்கள், எனக்கு யாரும் உதவ மாட்டார்கள், நமக்கு இது சரிப்பட்டு வராது என்பது போன்ற எதிர்மறை எண்ணங்களை குறைத்தாலே அனைத்தும் நலமாக நடப்பதை உணரலாம். மன உறுதியால் தேடியதைக் கண்டு அடைந்தவர்கள் உண்டு. மன உறுதியின்மையால் பின்னடைவே வரும். அடுத்ததாக தயக்கத்தை விட்டொழிக்க முயற்சி அவசியம்.
எழுத்தாளராக வேண்டுமானால் எழுதி எழுதி பழக வேண்டும். பேச்சாளராக பேசி பேசி பழக வேண்டும். வெற்றியை நோக்கி செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீ எதற்காக தயங்குகிறாய், எதை கண்டு நடுங்குகிறாய் என்பதை உணர்ந்து கொண்டு அதை போக்க முயற்சி செய். அதற்கான தயாரிப்புகளோடு அடுத்தடுத்த செயல்களை செய். மன அமைதியோடு ஒருமுக தன்மையோடு செயல்பட்டு தயக்கத்தை வெற்றி காணப்பார். சோர்வாக இருப்பது, தயங்குவது, பின்வாங்குவது, ஆர்வம் குறைவாக இருப்பது, முடியுமா என சந்தேகிப்பது, முடிவெடுக்க முடியாமல் தயங்குவது, தன்னம்பிக்கையின்றி பேசுவது, செயல்படுவது எல்லாம் துணிவின்மையின் அடையாளங்கள். இதை தருவதும் தயக்கம்தான். தயக்கத்தை விட்டொழிக்கும் போது துணிச்சல் தானே வரும். துணிச்சல் வந்தால் தன்னம்பிக்கையும் கூடவே வந்துவிடும். நீ உன்னை பூனையாக நினைத்து கொண்டால் நீ பூனைதான். இதே உன்னை நீ சிங்கமாக எண்ணிக்கொண்டால் நீ சிங்கம்தான். உன் மனம் எவ்வளவு துணிச்சலை கொண்டுள்ளதோ அந்த அளவில் உன் வெற்றி உறுதியாக்கப்படும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.